சார் சொல்லுங்க சார் இந்த நேற்று மூணு பேர் வந்திருக்க சார் வந்த உடனே என்ன சொல்லியிருக்கா உங்களுக்கு ஒட்டி போடுறோடா இல்லைன்னா ஒரு ஒரு இதுக்கு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பணம் கொடுத்தாதா விட்டும் இல்லைன்னா ஒட்டி போடுறோன்னு சொல்லிட்டு வந்த உடனே சொட்டு பிடிச்சிருக்காரு என்ன தம்பி இப்படி பண்ணுறா சொன்னால் உங்களால் ஆவது பார்த்து கூட நாள் காலையைக்குள்ளே உங்களுக்கு காலி பண்ணி விட்டுறோன்னு சொல்லி சொல்லியிருக்காரு இதெல்லாம் சொல்லக்கூட தம்பி சொன்னால் போட்டுன்னு பட்டுனு அடிச்சிருக்காரு ஏன்பா இப்படி அடிக்கிறா இந்த உங்கள் அப்பா சாணத்தில் நான் இருக்கா ஏன் இந்த மாதிரி அடிக்கிற வயசு ஏதாவது இருந்தால் சந்திக்கலாம் பேசலாம் சட்டப்படி எதுவும் என்ன நடவடிக்கை எடுங்க நான் இல்லை சொல்லி சொல்லையா நான் அத்து மீறி எதுவுமே கட்டலையா நான் கரெக்டாக கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணி கட்டியிருக்கா இதுமேல் நம்ம அடிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன உரிமை இருக்க தம்பி சொல்லி சொல்லியிருக்கா நான் அடிக்கிறவன் கொள்கிறோம் என்ன பண்ணால் உங்களால் என்ன பண்ண முடியும் எது பண்ணால் பண்ணிக்கோ நான் நம்மளால் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது நான் நாலு காலிகளுக்குள்ளே உங்களுக்கும் காலி பண்ணி விட்றோம் ஆ ஏன் தம்பி இப்படி எல்லாம் சொல்கிறா சொன்னால் நான் அதான் சொல்கிறோம் నా రెండు పాటు మూడు వాటి వండు పో మాదే ఇక ఏబాయినా మధికాదే ఇక్కడ వీటి కాసు పోటు నా కట్టలే కడం ఈే నమ్మ గేమ్మ అడికరా అడికది ఉ రైట్స్ కదా అవు ఎదుస వార్త ముప్పి నేను అప్పుడు అడికాల పడముడో పిల్లలు ఇది ఎదుక సొల్నా ఇది కౌన్సిలర్ అమ్చరుక காசு கொடுத்தா தான் நான் விட்றவும் இல்லைனா விடமாட்டேன் சொல்லி சொல்லியிருக்கேன் ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தா நூ தப்பிச்சிக்கலாம் இல்லைனா நான் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லி சொல்லியிருக்காரு வந்தவர்கள் என்ன பதவியில் இருக்கா தெரியாது சார் அதிகாரத்தில் அதிகாரத்தில் இல்லை கட்சி என்ன கட்சி கவுன்சிலர் இது கவுன்சிலர் கிட்ட இருக்கா டிஎம்கே கட்சியாக எந்த கட்சி தெரியாது சார் அதை மூணு பேரும் வந்திருக்கா மூணு பேரும் இல்லைப்பா நான் சொல்கிறோம் அது செல்லாக சொல்லிட்டு என்ன உங்களால் உங்களால் நான் என்ன வேணால் பண்ணி விட்றம்பா நீ எதுவுமே இங்கே பண்ண முடியாது நீ ஆந்திரா நீச்சுட்டு இங்கே ஏவரா பில்லிங் கட்டுறா சொல்லி சொல்கிற இதெல்லாம் இந்த வார்த்தாலாம் விடுவேண்டா தம்பி ஆந்திர இந்தியா சொல்லலாம் எல்லாம் இந்தியாதான் இந்த மாதிரி ஆந்திர சொல்லிட்டு பில்லிங் கட்டுற சொல்லிட்டு நீ சொல்கிறது நியாயம் இல்லை நான் வந்து நம்ம ஊரில் கட்டுக்கணும் நான் சொல்லி சொல்ல மாட்டா சொல்ல ஏவிடா உங்களுக்கு இந்த கொழுப்போ ஆ நான் துரத்த விட்டுருண்ணா ஆந்திராவுக்கு சொல்லிட்டு சொல்கிறேன் ரமணையா இ காலையில் ஒரு ஏழு எட்டு பேர் வந்துருக்கு சார் கார்பரேஷன் வச்சு வந்துட்டு இந்த காலம்லாம் இதெல்லாம் தூக்குறப்பா மூடி சொல்லி சொல்லியிருக்கா தூக்குங்க சார் தப்பி இருந்தால் தூக்குங்க சொல்லி சொல்லியிருக்காள் இதெல்லாம் பர்மிஷன் எல்லாமே ரோட்டில் போனால் எல்லாம் ஒடிச்சுட்டு வாங்க நம்புது ஒடிங்க சொல்லி சொல்லியிருக்கா நான் இல்லைப்பா நான் உங்களுக்கு பையன் போடுறேன் சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் பயன் போட்டிருக்காரு டிடி எடுத்தா எதுக்கு போட்டிருக்கா தெரியல நான் எங்கள் கா இதெல்லாம் கட்டியிருக்கா சொல்லிட்டு பையன் போட்டிருக்காரு கட்டி நான் எல்லாரும் கட்டியிருக்கேன் நான் ஒண்டியா இல்லை எல்லாரும் ஒடிச்சா நம்மள்தான் ஓடிங்க சார் நானே ஒடிச்சு போடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் ம் அதுக்கு டிரைனேஜுக்கு எல்லாம் அங்கே போட்டிருக்கேன் திருநாளா அந்த தண்ணி எதுவுமே வராது எதுவுமே தண்ணி யூஸ் பண்ணுறதில்லை இப்போ இங்கே ரெண்டு மாதம் ஆகும் நம்ம வீடு ஓப்பன் பண்ணுறதுக்கு அதுக்குள்ளனே இந்த மாதிரி சென்னை நடக்குது ஆமாம் அதுக்கு முன்னும் ரெண்டு வாட்டு மூணு வாட்டு வந்திருக்கேன் அந்த பசங்களுக்கு தம்பி இதெல்லாம் பேசக்கூடுமா நான் ஏதோ ஈடு புல்லாச்சுன்னா ஒரு கிச்சனுக்கு எவ்வளோ முதல்லே கொடுத்தாச்சுனா கிச்சனுக்கு எனக்கு மறுபடியும் திரும்பி கேட்கக்கூட சொல்லிட்டு சொல்லியிருக்கேன் ஒரு கிச்சனுக்கு எவ்வளோங்க ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கேட்குறேன் இருபத்தி நாலாயிரம் ம் பன்னெண்டு கிச்சன் இருக்குது ம் அது கொடுத்தா தான் விட முடியும் இல்லைன்னா விடமாட்டேன் சொல்கிறேன் ம் சரி ம்